முருகப்பெருமானுக்கு லட்சத்தி ஒன்பது தம்பிகள். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்பாங்க. லட்சத்தி ஒன்பது தம்பிகள். அதுல எப்பொழுதும் முருகப்பெருமான் கூடவே இருக்கக்கூடியவர் வீரபாகு தேவர். அவர்தான் படை தளபதியாகவும் இருந்திருக்கிறார். கைலாசத்திலே தன்னுடைய தம்பிகளான லட்சத்தி ஒன்பது பேர் கூடயும் பூத சேத சேனைகள் கூடயும் கைலாசத்திலே முருகப்பெருமான் வீற்றிருந்தார். தெற்கு திசையிலே வீற்றிருந்தார். இப்போ சிவபெருமானையும் பராசக்தியும் தரிசிப்பதற்காக எல்லோரும் வருவார்கள். முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள், தெய்வங்கள் எல்லோரும் வருவார்கள். வந்தவங்க எல்லாம் முருகப்பெருமானை பார்த்த உடனே அவரையும் வணங்கி விட்டு உள்ளே சென்றார்கள். திருமால் வந்தார். அவரும் முருகனை பார்த்த உடனே வணங்கி விட்டு உள்ளே சென்றார். அப்போ பிரம்மதேவர் அந்த இடத்துக்கு வந்தார். வந்தவர் முருகப்பெருமானை பார்த்துட்டார். பார்த்துட்டு பார்த்தும் பார்க்காதது போல உள்ள போயிட்டார். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு இவன் நேத்து பிறந்த பையன், நான் யுகம் கடந்தவன், காலம் கடந்தவன், இவன் முந்தா நாள் பிறந்த பையன், இவனுக்கு நான் வணக்கம் சொல்வதான்னு சொல்லி நேரா சிவபெருமானை பார்க்க உள்ள போயிட்டேன். முருகப்பெருமான் அதுக்காக ஒன்றும் கோச்சுக்கல, வருத்தப்படலை. ஏன் அப்படின்னா ஒரு பழமொழி சொல்வார்கள், திருச்சிராப்பள்ளிக்கு போனவன் காவிரியில குளிக்காம போனானா காவிரிக்கு நட்டமா அவனுக்கு நட்டமா அப்படிம்பாங்க. அது மாதிரி முருகப்பெருமான் அதுக்காக ஒன்றும் வருத்தப்படலை, கோச்சுக்கல. இவர் முருகப்பெருமான் இருக்கிறதை அப்படியே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி உள்ள போயிட்டார் பிரம்மதேவர். உள்ள போய் சிவபெருமானை வழிபட்டுட்டு திரும்பி வர்றார். வந்தப்பையும் பார்த்தும் பார்க்காதது போல போனார். இப்போ முருகப்பெருமான் பார்த்தார், இவரோ படைத்தல் தொழில் செய்யக்கூடியவர், உயிர்களெல்லாம் படைக்கிறவர், இவரே இப்படி பார்த்தும் பார்க்காதது போல நாடகம் ஆடினார்னா இவரால படைக்கக்கூடிய உயிர்களுக்கும் இந்த குணம் வந்துடுமே, அந்த உயிர்களும் இப்படி ஆயிடுமே, இது கூடாதே, இது தவறு, இதை திருத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு வீரபாகு தேவரை சொல்றார். வீரபாகு இந்த போறாரே அவரை பிடிச்சு கொண்டா. வீரபாகு தேவர் போறார். நாலு முகம் நாலு முகம் அழைக்குது ஆறு முகம், அது சீருமுகமா இருக்குது அங்கே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். உடனே பிரம்மதேவர் வந்து நிற்கிறார். முருகப்பெருமான் கேட்டார், நீங்கள் யார் என்று கேட்டார். அவர் சொன்னார், நான் பிரம்மதேவன். ஓ அப்படியா, நீங்க என்ன தொழில் செய்றீங்க? உங்க அப்பா கொடுத்த படைத்தல் தொழிலை செய்து கொண்டிருக்கிறேன். ஓ, படைத்தலுக்கு எது அஸ்திவாரம், எதை கொண்டு படைக்கிறீர்கள், எதை கொண்டு படைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ பிரம்மதேவர் என்ன சொல்லியிருக்கணும்? இறைவனுடைய திருவருளை கொண்டு படைக்கிறேன்னு சொல்லி இருக்கணும்.
ஒரு பையன் பரீட்சை எழுத போனான். பரீட்சை எழுதி முடிச்சுட்டு வெளியே வந்தான். வெளியில வந்த உடனே வாத்தியார் கேட்டார், டேய் பரீட்சை எப்படா எழுதுன அப்படின்னு கேட்டார். அவன் சொன்னா, பேனாவால எழுதுனேன் சார் அப்படின்னு. இப்படியா சொல்லுவாங்க? என்னுடைய அறிவை கொண்டு எனக்கு தெரிந்ததை எழுதினேன் என்றெல்லாம் சொல்ல வேண்டும். இப்போ ஒரு பத்திரிக்கை அடிக்கிறோம், ஒரு திருவிழாவுக்கு ஒரு பத்திரிக்கை அடிக்கும், வீட்டுல விசேஷத்துக்கு பத்திரிக்கை அடிக்கும், என்ன போடுவோம்? எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளால், இல்லைன்னா குருவினுடைய ஆசையால், இப்படிதான் போடுவாங்க. இப்போ இவர் என்ன சொல்லியிருக்கணும்? இறைவனுடைய திருவருளை கொண்டு படைக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அவர் சொன்னார், வேதத்தை கொண்டு படைக்கிறேன் அப்படின்னு. ஓ அப்படியா? வேதம் எத்தனை வேதங்கள் இருக்கிறது? நான்கு வேதங்கள் இருக்கிறதுன்னு. அவருக்கு தெரிஞ்சது நாலு. ஆனா வேதம் இருக்கு எக்கச்சக்க வேதங்கள், அவர் படிச்சது நாலு. முருகப்பெருமான் கேட்கிற, வேதம் தெரியுமா உங்களுக்கு? தெரியும்னார். அப்ப சொல்லுங்க, வேதத்தை சொல்லுங்க. இப்படி சொன்ன உடனே பிரம்மதேவர் வேதத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஓ நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. ஆமா, இப்ப ஏதோ சொன்னீங்களே, இது என்னது கேக்குறார். உடனே பிரம்மதேவர் சொன்னார், இதுதான் பிரணவ மந்திரம். வேதத்தை சொல்லி ஆரம்பிக்கிற பொழுது இதைத்தான் முதல்ல சொல்லணும், இதை ஆரம்பிச்சு தான் வேதத்தை சொல்லணும். இப்படி சொன்ன உடனே பிரம்மதேவர்கிட்ட முருகப்பெருமான் கேட்கிறார், இந்த பிரணவத்தின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டார். பிரம்மதேவருக்கு தெரியாது. சிவபெருமானிடத்திலே பாடம் கேட்கிற பொழுது இது ஏதோ சும்மா போடுற எழுத்து போலன்னு அதுக்கு மட்டும் விளக்கம் கேட்காம விட்டுட்டார். மற்ற எல்லாத்துக்கும் அவருக்கு விளக்கம் தெரியும். நம்மட்டே அந்த பழக்கம் இருக்கு. என்னன்னா, எந்த ஒரு இதை எழுதுனா எழுதினாலும் சரி, முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு எழுதுவோம். ஆனா அது எதுக்கு போடுறோம், அதுக்குண்டான விளக்கம் என்னன்னு தெரியவே தெரியாது. ஏதோ போட சொன்னாங்க போட்டு எழுதுறோம் அப்படின்ட்டு. ஒரு சுழி ஒரு கோடு, அதுதான் பிள்ளையார் சுழி. அந்த காலத்துல எல்லாம் கடிதாசி போடுற பொழுது பிள்ளையார் சுழி போட்டு கடிதாசி போடுவாங்க. ஏன்னா கடிதாசி நல்லபடியா போய் சேரணும்னு. இப்ப கடிதாசியே போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா இப்ப செல்போன் வந்துருச்சு. அமெரிக்காவில இருக்கிறவங்க கூட வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிக்கலாம். பெரியோர்கள்லாம் சொன்னார்கள், காலையில எழுந்திரிச்ச உடனே நம்ம கரங்களைத்தான் முதல்ல பார்க்கணுமா. ஏன்னா நம்முடைய கரங்களிலே முப்பெரும் தேவியர்கள் இருக்கிறார்கள், துர்கா தேவி, மகாலட்சுமி, சரஸ்வதி. அதனால காலையில எழுந்த உடனே அந்த மு கரங்களை சேவிச்சோம்னா முப்பெரும் தேவியரையும் சேவிச்ச பலன். ஆனா நம்ம என்ன பண்றோம், காலையில எந்திரிக்கிறோம், அலாரம் அடிக்குது, அலாரத்தை அமர்த்திட்டு போன்ல வந்திருக்க மெசேஜ் என்னன்னு தான் முதல்ல பாக்குறோம். ஆனா அந்த போனை தாங்கி பிடிக்கிற கரங்களை யாராச்சும் பாக்குறோமானா கிடையாது. அப்படி பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே நல்லவையாக நடக்கும்.
இப்போ இவரு பார்த்தார், இது ஏதோ சும்மா போடுற எழுத்து போலன்ட்டு அதுக்கு மட்டும் சிவபெருமானிடத்துல விளக்கம் கேட்காம விட்டுட்டார். மத்த எல்லாத்துக்கும் அவருக்கு விளக்கம் தெரியும். இப்போ அதை கேட்கிறார் முருகப்பெருமான், பிரணவத்தின் பொருள் என்ன கேட்டார். அவருக்கு தெரியல. உடனே முருகப்பெருமான் தலையில ஒரு கொட்டு வச்சு சிறையில தள்ளிட்டார். பிரணவத்தின் பொருளே தெரியல, நீங்க படைத்தல் தொழிலை செய்கிறீர்களான்னு சொல்லி சிறையில தள்ளிட்டார். இப்போ யார் இவரு படைத்தல் தொழிலை செய்யறவர் சிறையில இருக்கிறார். இப்ப யார் படைக்கிறது? இவர் படைக்க ஆரம்பிச்சிட்டார். கையில கமண்டலத்தையும் ஸ்படிக மாலையும் வச்சுட்டு முருகப்பெருமான் படைக்க ஆரம்பிச்சிட்டார். இவர் படைக்க ஆரம்பிச்சிட உடனே இவருனால படைக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் ரொம்ப நல்ல ஆன்மாவா இருக்குது. பிறக்கிற பொழுதே எந்தவித கெட்ட எண்ணங்கள் இல்லாமல், எந்தவித பற்றும் இல்லாமல் இப்படி தூய ஆன்மாவாக இருக்குதா, எந்த தவறும் செய்யாமல் நேரா மோட்சத்துக்கு போயிடுச்சு. இவரால படைக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாமே நேரா மோட்சத்துக்கு போயிடுது. இப்ப மோட்சத்திலே ஹவுஸ் ஃபுல் ஆயிருது. மோட்சத்துக்கு போற வழியெல்லாம் டிராபிக் ஜாம் ஆகி போயிருது. இப்போ எல்லாரும் போய் சிவபெருமான்கிட்ட முறையிட்டாங்க. சிவபெருமானே, இந்த மாதிரி உங்க பையன் முருகப்பெருமான் பிரம்மதேவரை சிறையில் அடைச்சிட்டார், அவரு படைக்க ஆரம்பிச்சிட்டார். இவருனால படைக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் நேரா மோட்சத்துக்கு போயிருது. மோட்சத்திலே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. மோட்சத்துக்கு போற வழியெல்லாம் டிராபிக் ஜாம் ஆகி போயிடுச்சு. நீங்க தான் வந்து எப்படியாவது காப்பாத்தணும், எப்படியாவது இதை தடுத்து நிறுத்துங்க அப்படி சொன்ன உடனே சிவபெருமான் நந்தியம் பெருமானை அனுப்பி விட்டார். நந்தியம் பெருமான் போய் முருகப்பெருமான்கிட்ட சொல்றார், உங்க அப்பா சொல்லி விட்டார், பிரம்மதேவரை நீங்க சிறையிலிருந்து விடுவீங்க அப்படி சொன்ன உடனே முருகப்பெருமான் சொன்னார், தகுதி இல்லாதவனுக்கு வேலை தரக்கூடாது. பிரணவத்தின் பொருளே தெரியல, அவருக்கு எப்படி படைத்தல் தொழிலை செய்ய கொடுக்கலாம், அதனாலதான் நான் அவரை சிறையிலே அடைச்சேன். இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க இங்க நின்னீங்கன்னா உங்களையும் சேர்த்து சிறையில தள்ளிடுவேன் சொன்ன உடனே நந்தியபெருமான் போயிட்டார். சிவபெருமான்கிட்ட சொல்றார். சிவபெருமானே வந்துட்டார். சிவபெருமானே நேரடியாக வந்து முருகப்பெருமான்கிட்ட சொல்றார், அவன் வந்து எல்லாம் படிச்சவன், முறைப்படி படிச்சவன் பிரம்மதேவர், வேதங்கள் எல்லாத்தையும் முறையா ஓதக்கூடியவன், படிச்சவன், ஏதோ தெரியாம தவறு பண்ணிட்டான், அவனை விட்டுடுப்பா, அவனுக்கு இதுக்கு மட்டும்தான் விளக்கம் தெரியாது, மத்தெல்லாம் தெரியும், ஏதோ ஒரு தடவை தவறாய் போயிடுச்சு, அவரை விட்டுடு, நான் சொல்றேன் விட்டுரு அப்படி சொன்ன உடனே முருகப்பெருமானும் சரின்னு சொல்லி சிறையில இருந்து விடுவிச்சிடுறார். சிறையிலேருந்து வந்த உடனே பிரம்மதேவர் அப்பாடா தப்பிச்சோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு கும்பிட போட்டுட்டு கிளம்பிட்டார். இப்போ சிவபெருமான் கேட்கிறார், முருகா, நீ இந்த உயிர்கள் எல்லாத்தையும் படைச்சியில, உனக்கு அந்த பிரணவத்தின் பொருள் தெரியுமா? ஏன்னா நீ படைச்சியில, அப்ப உனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, உனக்கு இந்த பிரணவத்தின் பொருள் தெரியுமா என்று கேட்கிறார். அப்போ முருகப்பெருமான் சொன்னார், நீங்க சிஷ்யராக இருந்து கேட்டுங்கன்னா நான் குருவா இருந்து சொல்ல தயார் அப்படின்னார்.
அந்த காலத்துல எப்படின்னா குருவா இருக்கக்கூடியவங்க உட்கார்ந்துருப்பாங்க, சிஷ்யரா இருக்கக்கூடியவங்க நின்னுட்டே கேட்பாங்க. இப்போ காலம் மாறி போச்சு. இப்போ கல்லூரி பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஆசிரியர்கள் தான் நின்னுட்டே பாடம் நடத்துறாங்க, மாணவர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சில பேர் அப்படியே தியானத்திலே இருப்பான். அதுக்குதான் அடிக்கொருக்கா வெள்ளடிக்கிறது. வெள்ளடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, டேய் முழிச்சுக்கோங்கடா, அடுத்த வாத்தியார் வந்து உங்களை தாளாட்ட போறாரா அப்படின்னு அர்த்தம். அப்படி ஆகி போச்சு இன்னைக்கு நிலைமை. அந்த காலத்துல குருவா இருக்கக்கூடியவங்க உட்கார்ந்துருப்பாங்க, சிஷ்யர் நிப்பாங்க. இப்போ சிவபெருமான் நிக்கணும். அவர் எப்படி நிப்பார்? ஆகாசத்துக்கும் பூமிக்குமா நிக்கிறார். ஆதியும் அந்தமும் இல்லா பெருமான் ஆகாசத்துக்கும் பூமிக்குமா நிக்கிறார். முருகப்பெருமான் பயப்படவே இல்லை, கொஞ்சம் கூட யோசிக்கல. ஒரு ஜம்ப் பண்ணார். ஒரு ஜம்ப் பண்ணி அவருடைய வலது தோல்ல ஏறி உட்கார்ந்துகிட்டார். ஏன்னா என்னதான் வளர்ந்தாலும் தோளும் வளரும் இல்ல. வலது தோல்ல ஏறி உட்கார்ந்துகிட்டார். காது பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு ஓம் என்கின்ற அந்த பிரணவத்தினுடைய விளக்கத்தை சொல்றார். அகரம் உகரம் மகரம் இது சேர்ந்ததுதான் ஓம்காரம். ஆனா இறைவன் சிவபெருமான், ஊனா சிவபெருமானுடைய அருள் பராசக்தி, மானா அதுதான் ஆன்மாக்கள். இது மூன்றும் சேர்ந்துதான் ஓம்காரம் என்கின்ற விளக்கத்தை சொல்றார். சொன்ன உடனே சிவபெருமான் வலது தோல்ல உட்கார்ந்திருந்த முருகப்பெருமானை தூக்கி இடது தோல்ல வச்சுட்டார். இன்னொரு கால் சொல்லு அப்படின்னார். ஏன் சிவபெருமானுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? ஏன் அவருக்கு தெரியாதா? ஏன் இன்னொரு கால் சொல்ல சொல்றாருன்னா, வலது பக்கம் சிவபெருமான், இடது பக்கம் பராசக்தி. திருவள்ளுவர் அழகா சொல்லுவார், ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு பையன் சான்றோனா இருக்கிறான்னா யாருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? அம்மாவுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அதனால உங்க அம்மாவும் கேட்டா சந்தோஷப்படுவான்னு சொல்லி இடது தோல்ல உட்கார வச்சு இன்னொரு கால் சொல்லுன்னு சொல்லி சொன்னாராம். அப்படி சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ணார். இதற்கு சிவ உபதேசம் என்று பேர். சிவ உபதேசம்னா என்ன அர்த்தம்னா, சிவபெருமான் கல்லால மரத்தின் கீழே அமர்ந்து கொண்டு ஜனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் பண்ணார். தந்தை எவ்வழியோ அவ்வழிதான் மகன்கள் எல்லோரும். இப்போ சிவபெருமானே உபதேசம் பண்ண பண்றாருன்னா எல்லோரும் நானும் உபதேசம் பண்றேன்னு கிளம்பிடுவோம். குருவா இருக்கிறது கடினம், சிஷ்யரா இருக்கிறது சுலபம். இப்போ எல்லோரும் உபதேசம் பண்ண கிளம்பிட்டா உயிர்களுக்கு ஆபத்தா போயிடுவேன். அப்போ சிவபெருமான் பார்த்தார், தனக்குத்தானே குருவாகி, தனக்குத்தானே மகனாகி, தனக்குத்தானே செய்து கொண்டதுதான் சிவ உபதேசம். சிவபெருமான் வேறு, முருகப்பெருமான் வேறு கிடையாது. இப்போ சிவபெருமானே உபதேசம் பெற்றுக்கொண்டாரேயானால் எல்லோரும் உபதேசம் பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்றதுக்காகத்தான் முருகப்பெருமான்கிட்ட சிவபெருமானே உபதேசம் பெற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் அகத்திய மாமுனிவர் வந்துட்டார். சாமி எனக்கும் உபதேசம் பண்ணுங்க. அகத்தியருக்கும் உபதேசம் பண்ணார். முருகப்பெருமான் மூன்று பேருக்கும் உபதேசம் பண்ணியிருக்கிறார்.
தெய்வங்களிலே சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். முனிவர்களிலே அகத்திய மாமுனிவருக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். மனிதர்களிலே அருணகிரிநாதருக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார்.